திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னை மற்றும் ஜோதிட பிரபஞ்ச குழுவின் ஒருங்கிணைப்பாளர். நம்ம யூஸ்வலாக நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் ஜோதிட பிரபஞ்ச குழுவும் இணைந்து நடத்தும் ஒரு full day online Zoom class வந்து பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரையிலும் நடக்க போகுது. ஸோ இந்த கிளாஸில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்க வீடியோ தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். மறக்காமல் கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பூஸ்டப்பாக இருக்கும். இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து இந்த கிளாஸ் வந்து நம்ம ஒரு ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு நேரடி வகுப்பாக போட்டிருந்தோம். ஸோ ஒரு ஒன் டு ஒன் மாதிரி பார்க்குற மாதிரி எல்லா மக்களும் நேரடியாக வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய சூட்சமான வகுப்பு எல்லாருக்கும் போய் சேர்ந்துட வேண்டாம், கொஞ்சம் ரொம்ப முக்கியமான வகுப்பு அப்படிங்கிறதுனால ரொம்ப ஃபில்டர் பண்ணி கரெக்டாக தான் பண்ணியிருந்தோம். அது பார்த்துட்டு நிறைய பேரால் வர முடியாதவங்களாம் வந்து ஃபோனில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எப்படியாவது இதை சொல்லிக் கொடுங்க, இது மட்டுமா சொல்லித்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டவங்களுக்காகவும் ப்ளஸ் வந்து இது வந்து எல்லாருக்கும் போய் ரீச் ஆகட்டும், கொஞ்சம் ரொம்ப முக்கியமான சூட்சமங்களை தவிர மற்ற எல்லாமே ஈஸியாக வீட்டில் செய்யக்கூடிய சாதாரண விஷயங்களை வச்சு நம்ம நம்மளோட தோஷங்களை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ம பரிகார வகுப்பாக இருந்ததுனால எல்லாருமே ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால தான் இந்த வகுப்பை வந்து நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். ஸோ ஓப்பன் மீடியாவில். ஸோ அதுக்கு வந்து முதல்ல இந்த வகுப்பு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வகுப்பில் அப்படிங்கிறத பற்றி நான் முழுசாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிளாஸ் வந்து இதுவரையிலும் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்காத, இதுவரையும் கேள்விப்படாத ரொம்ப சூட்சமான வகுப்பாக இருக்கும். அதுக்கு வந்து நான் கேரண்டி. ஏன்னா இதுவரையிலும் கற்றுக்கிட்ட ஜோதிட குருமார்கள்ட்டருந்து, நம்ம கூட பழகுற ஜோதிட குருமார்கள்ட்டருந்து நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்து நிறைய ஜோதிடர்கள் நிறைய வாடிக்கையாளர்களுக்கு ப கொடுத்து அது பலன் எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் கம்பைல் பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி இப்போ தீர்வை நோக்கி போகிறவங்களுக்கு ரொம்ப எளிமையாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் நல்லா ரீச் ஆகணும், ஈஸியாக அவங்களுக்கும் புரியணும், கண் கூட அவங்களே அதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எங்கேயுமே இல்லாத மாதிரி ஒரு வித்தியாசமான வகுப்பை இதை நம்ம வந்து கம்பைல் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வகுப்பில் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வகுப்பு வந்து உங்களோட அனைத்து பிரச்சனைகளுக்கும், உங்களோட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தோஷங்களுக்கும் ஜோதிட ரீதியாக, தாந்திரிக ரீதியாக, மாந்திரிக ரீதியான தீர்வுகள் இருக்கக்கூடிய பரிகார வகுப்பு. ஸோ இது வந்து பரிகார வகுப்புன்னு சாதாரணமாக இல்லாமல் இதை எப்படி வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். ஸோ பொதுவாக ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், கூட பழகுறவங்க கூட பிரச்சனை இருக்கும், அதே போல் பண ரீதியான பிரச்சனை இருக்கும், தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், மாந்திரிக ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். எல்லாம் இருந்து ஒரு நிறைவில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, என்ன பிரச்சனை இருக்குது, இதுக்கு எப்படி இதை தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பங்கள் வந்து அன்றாட வாழ்க்கையில் நிறைய பேருக்கு இருக்குது. ஆளுமை குறைபாடு இருக்குது. யாரை எங்கே நிப்பாட்டுறது, என்ன செய்யணும், எப்படி பழகணும், எந்த அளவுக்கு அவங்க கூட பழகணும், பழகக்கூடாதுங்கிறதெல்லாம் விஷயங்கள்லாம் தெரிய முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் நிறைய நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஜோதிட ரீதியாக இருக்குது, மாந்திரிக ரீதியாகவும் ஏற்படுது. ஸோ அப்போ அதனால தான் இதை எப்படி நம்ம வந்து நமக்கு நமக்கு சா சார்ந்த விஷயம் சார்ந்தவங்களையும் சரி நம்மளையும் சரி எப்படி நம்மளை வந்து தற்காத்துக்கிறது, எப்படி இந்த பிரச்சனைகளுக்கும் இந்த தீர்வுகளுக்கு இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து எப்படி நம்ம தீர்வு கூட்டுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த கிளாஸில் வந்து ரெகுலராக அந்த ஒரு ஃபுல் டே செஷனில் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ரெண்டு மூணு விதமாக பிரித்து பண்ண போகிறோம். ஸோ எப்படி பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜோதிட ரீதியாக இந்த ஜோதிட ரீதியான பிரச்சனைகள் எப்படி, ஜோ ஜோதிட இந்த பிரச்சனைகளுக்கு ஜோதிட ரீதியான தீர்வுகள் என்ன, அதே போல் தாந்திரிக ரீதியான தீர்வுகள்னு முக்கியமானது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது இந்த மாந்திரிக ரீதியான தீர்வுகள். இது வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழு மீட்டிங்கில் நீங்கள் ரெகுலராக பார்த்துருப்பீங்க. நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப தேவைப்படுற தலைப்புகளை தான் பேசுவோம். ஏன்னா எல்லோரும் தாந்திரிகம் எல்லோரும் மாந்திரிகம்னு சொல்லிட்டா அது வந்து அதுக்கான ரீச் வந்து வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிரும். என்னென்னா மாந்திரிகனாவே இவங்க ஏதோ பிளாக் மேஜிக் பண்ணுறவங்க, இவங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை செஞ்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான பிம்பம் இருந்ததெல்லாம் மாற்றிட்டு இந்த மாந்திரிகத்துலேயும் வெண் மாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒயிட் மேஜிக் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம குருநாதர் மூலமாக தான் இதை கொண்டு போனோம். ஸோ அவரோட அனுகிரகத்து மூலமாக அவரோட ஆசையோடு தான் இதை வெளியே கொண்டு வந்து தான் இப்போ வந்து மாந்திரிகத்தில் நமக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க. இதுக்கெல்லாம் வந்து இதுதான் இதுதான் தீர்வுகள், இதுதான் பாதிப்புனே தெரியாமலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த பிரச்சனைகளை தான் நம்ம வந்து இப்போ நம்ம கையில் எடுத்துகிட்டு இதுக்கு நமக்கு நாமளே எப்படி சரி பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு திருஷ்டி தோஷம் இருக்குது. ஸோ இப்போ திருஷ்டியால் பாதிக்கப்படுறவங்க எப்படி இருப்பாங்க, அதோட பாதிப்புகளோட விளைவுகள் என்ன, அதுக்கு தீர்வுகள் என்ன, இதை எப்படி நம்மளே சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதான் நம்ம வகுப்போட பெரிய ஹைலைட்டான விஷயமா இருக்கும். அதில் வந்து அந்த ஒரு ஃபுல் டே செஷனில் ரொம்ப சூட்சமாக இருந்தனால தான் நம்ம நேரடியாகவே பண்ணோம். அங்கே நிறைய நிறைய பேர் வந்தாங்க. வந்துட்டு அவங்களும் நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நம்ம சொன்னோம் பரவாயில்ல எல்லாேருக்கும் சொல்லிக் கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைன்னா நல்ல விஷயங்கள் போய் சேரட்டும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். அதுதான் இப்போ வந்து நம்ம ஒரு ஆன்லைன் கிளாஸாகவே கொடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து இது எப்படி எப்படி இதை நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம ஜாதகம் இருக்குது, நம்ம ஜாதகத்தில் இருக்கிற தோஷங்கள் என்னன்றது நமக்கு தெரியும். ஒன்று, அதை ஜாதகத்தை ஓரமாக வச்சுருங்க. சில பேருக்கு ஜாதகமே கூட இல்லாமல் இருக்கும். ஆனாலும் அவங்களும் டே டு டே லைஃப்பில் வாழணும் இல்லையா, அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா. சில பொ பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்கும், கடன் பிரச்சனைகள் இருக்கும், நல்ல பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும், திடீர்னு பிஸ்னஸ் நடக்காமல் போயிடும். நல்ல வாடிக்கையாளர் வந்துகிட்டே இருப்பாங்க, திடீர்னு வாடிக்கையாளர்கள் அப்படி நின்றுவாங்க. எப்படி இது நடந்தது அப்படின்றதெல்லாம் அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறவங்க அவங்கள்ட்ட ஜாதகமே இல்லை, ஆனால் இது மாதிரி நடக்குது, அப்போ இது எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு ஃபுல் டே செஷனில் அப்படியே பார்ட் பார்ட்டாக பிரித்து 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 நம்ம வந்து உங்களுக்கு விளக்கம் சொல்ல போகிறோம். அப்புறம் கடைசியில் வந்து உங்களோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கும் நாங்கள் வந்து பதில் சொல்லுவோம். இதோட இந்த சப்போஸ் இந்த வகுப்புக்கு வர முடியல அப்படின்னா உங்களோட வீடியோஸும் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். ஸோ அதையும் நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். அது அதுலேயும் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தால் நாங்கள் உங்களை வந்து எங்களை எங்கள் தொடர்பு பண்ணிங்கன்னா நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி மூலமாக நமக்கு வரக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம எல்லாருக்கும் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ இப்போ அந்த வகையில் இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஜோதிட ரீதியான தீர்வுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பொதுவாக ஜோதிடம் அப்படின்னு பார்த்திங்கனாவே, இப்போ ஜோதிட ரீதியான தீர்வுகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஜோதிடம் என்ன? ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு டேட் ஆஃப் பர்த் தெரியும், நம்ம ஒரு ஜாதகத்தில் ஒரு நேரத்தில் பிறந்திருப்போம் இல்லையா? ஸோ அப்போ அந்த இருக்கிற அந்த கட்டம் இருக்கு இல்லையா, அந்த கட்டம் ரீதியான அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பஞ்ச அங்கங்கள்னு சொல்லக்கூடிய இந்த நிதி திதி நாலு நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்னு சொல்லக்கூடிய இந்த இந்த விஷயங்களை வச்சு எப்படி தீர்வுகள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இந்த ஜோதிட ரீதியான தீர்வுகள் இருக்கும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தர் வந்து நட்சத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நட்சத்திரம்னு வரும்போது இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ரோகிணி நட்சத்திரம், இப்போ ரோகிணி நட்சத்திரம்னு ஒன்று இருக்காங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்க செய்யக்கூடியவை இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து யூடியூப்பில் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாவே ரோகிணி நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரமான அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பொருள் உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிடுங்க, அந்த இருப்பிடத்தில் இருங்க, அந்த மக்கள் கூட பழகுங்க, அந்த நாளை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு இந்த சேமத்தாரை, சாதகத்தாரை, இந்த மாதிரிலாம் ஒரு தாரைகள்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ இது வந்து ஜென்ரலாக பொதுவாகவே இப்போ எல்லாருமே எக்யூப்டாக தான் வராங்க. நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க கூட சரி, ஜோதிட ரீதியான விஷயங்களில் நிறைய முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்போ இந்த இப்போ இந்த வந்து நட்சத்திர ரீதியான நம்ம இதில் எந்த இடத்துல வித்தியாசப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்யக்கூடியவை நைன்ட்டி பர்சன்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, செய்யக்கூடாதவை தான் இப்போ நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ செய்யக்கூடாதவை இப்போ ஒரு அப்ராக்ஸ் ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருக்காங்க, ஒரு ஆணோ பெண்ணோ. இப்போ ஒரு ரோகிணி நட்சத்திரக்கார ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கக்கூடாது.
இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். பொதுவாகவே ரோகிணி நட்சத்திரம் அவங்க வந்து அவங்களோட பதிமூணாம் நட்சத்திரத்தை இயக்குங்க, அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அவங்களோட ஆறாவது நட்சத்திரத்தை இயக்குங்க, தெய்வ அனுகூலம் கிடைக்கும். எட்டாவது நட்சத்திரத்தை இயக்குங்க, நல்ல ஒரு நட்பு உருவாகும், சாதகம் நடக்கும் அப்படின்றத வந்து எல்லாருக்குமே இப்போ ரீசன்ட் டேஸில் எல்லாருக்குமே நல்லாவே ரீச் ஆகிருக்கு. அது நல்லது தான், அதில் எந்த நெகட்டிவும் இல்லை. ஸோ அதை பண்ணும்போது நம்மளோட யோகங்கள் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரியாது பாருங்கள். இப்போ ஒரு ரோஹிணி நட்சத்திர பெண் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்ருக்காங்கன்னா அது மாதிரி மேக்ஸிமம் குளிக்க முடியாது. குளித்தாங்கன்னாவே அந்த நாள் அவங்களுக்கு வந்து நல்லதாகவே இருக்காது. இப்போ அவங்க ஒரு பாரம்பரியமான குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது வந்து அவங்க வீட்டில் கடமைன்னா அதை பண்ண முடியாத சூழ்நிலை, அதை பண்ணி தான் ஆகணும், மஞ்சள் தேய்ச்சி தான் குளிக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கும்போது அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நம்ம இந்த கிளாஸில் சொல்லுவோம். ஸோ சொல்லும்போது ஒவ்வொருத்தருமே ஆமாம் அப்படி தான் சொல்லுவாங்க, ஆமாம் அப்படி தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஒழிய, இல்லை அப்படிலாம் எனக்கு இல்லையே, நான் ரோஹிணி நட்சத்திரம் தான், நான் நல்லா தான் குளிக்கிறேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீங்கள் வேணால் யார் வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து இது இதெல்லாம் வந்து எங்கள் ஜோ குருநாதர் வந்து அவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுத்து அந்த கிளாஸ்லலாம் அப்படியே எல்லாம் பயங்கர மிராக்கிள் ஆயிடுவோம். இப்போ நான் என்னோடய நட்சத்திரம் விசாகம்னா விசாகத்துக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது. இப்போ அதில் பார்த்திங்கன்னா ஒரு மதுபான வகைகள் ஆகக்கூடாது அப்படின்னு அனுஷ நட்சத்திரத்துக்கு வரும் பொதுவாக. எதுக்கு அதுக்கெல்லாம் பின்னாடி லாஜிக்லாம் நிறைய இருக்குது. என்னென்னா அந்த நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரம் ப்ளஸ் வந்து அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன தொட்டு கேட்டாங்க, எதனால் அவங்க போய் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து சூர்பனகை நட்சத்திரம்லாம் இருக்கும். இப்போ வந்து இந்த புரட்டாதி நட்சத்திரம் இதெல்லாம் வந்து எங்கள் குருநாதர் நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க அக்கா தங்கச்சி பேச்சை கேட்கக்கூடாது அப்படின்லாம் இருக்குது. அதாவது அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, பண்ணின பிறகு அந்த அவங்க ஒய்ஃபு ஒய்ஃபோடு இருக்கும்போது அந்த ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருக்கும்போது அவங்க அக்கா தங்கச்சிகளை பெருமைகளை பேசக்கூடாது. அதே போல் அவங்க அக்கா தங்கச்சிகள் வந்து சொன்னதை வந்து தங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லக்கூடாது, இவங்க ஒய்ஃப்கிட்ட சொன்னதை அங்கே போய் சொல்லக்கூடாது. இப்படி பிரிஞ்ச குடும்பங்கள் நிறைய இருக்குது. அவங்களுக்கு என்னென்ன காரணமே தெரியாது. இதெல்லாம் ஒரு காரணமாக நினைப்போம். ஆனால் அதனால் பல விளைவுகளை சந்திப்போம். அவங்களுக்கு ஏழாம் அதிபதி கெட்டிருக்கு, அப்புறம் வந்து ஏழாம் அதிபதி ராகு கேதோட சேர்ந்துருக்கு, அந்த இதுன்னு பிரச்சனைகள், அது செகப்பே அதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அப்படியே இல்லைனாலும் கூட நல்லா தான் இருக்குது, எந்த பக்கமும் பிரச்சனை இல்லை, தசாபுதிகளும் நல்லா தான் இருக்குது. ஆனால் நானும் என் ஒய்ஃபுக்கும் நிறைய பிரச்சனை வருது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப்கிட்ட நீ கேட்டிங்கன்னா எல்லாம் அந்த நாத்தனார் கொடுமையை சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்த செட் ஆஃப் அந்த நட்சத்திரம் இருக்கிறவங்க, அந்த நட்சத்திரத்தில் லோ லக்ன புள்ளி இருக்கிறவங்க, அந்த நட்சத்திரத்தை லக்னாதிபதி நிற்கிறவங்க கூட இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஏன்னா நம்ம பொதுவாக ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு ரோகிணி நட்சத்திரத்தை மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. ரோகிணி நட்சத்திரத்தை லக்ன புள்ளியாக கொண்டவங்களும் சரி, சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் சரி, ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போதும் சரி, ஒரு பெரிய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குரு தசை ரோகிணி நட்சத்திரத்துலேருந்து நடக்குது அப்படின்னா அந்த என்டையர் குரு தசையும் எப்படி இருக்குங்கிறது இதை வச்சே சொல்லிடலாம். அப்போ அந்த குரு தசை வரும்போது இவங்க இந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்குது. இப்போ இன்னொன்று வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு சுவாதி நட்சத்திரம் இருக்குது.
இப்போ சுவாதி நட்சத்திரக்காரங்க செய்யக்கூடியது, ச செய்யக்கூடாதது இப்படிங்கிற விஷயத்தில் நம்ம நிறைய ரூல்ஸ் எல்லாம் சொல்லுவோம். இப்போ அதிகபட்ச சு சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து சூதாட்டத்தில் மாட்டுவாங்க. சூதாட்டம்னா பொதுவாக நீங்கள் வந்து எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அதாவது சூதாட்டம்னா நீங்கள் வந்து பணம் வச்சு விளையாடுற மாதிரி விஷயம் கூட இல்லை, சும்மா கேமில் விளையாடுறது, அப்புறம் வந்து இந்த இப்போ ரம்மி சர்க்கிள் இது மாதிரிலாம் சொல்கிறாங்க பாருங்கள், இது மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறது. அப்புறம் வந்து லாட்ரி சீட்டு, இப்போல்லாம் வந்து ஆன்லைன் இங்கெல்லாம் வந்து லா லாட்ரி சீட்டு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எல்லா ஊர்லேயும் ஏதோ ஒரு அண்டர் கிரவுண்ட் மாட்டு லாட்ரி சீட்டெலாம் நடக்குது. அதை ஒரு நம்பரை பார்த்துட்டே இருக்கிறது, இதெல்லாம் நிறைய பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த சு சுவாதி நட்சத்திரக்காரங்க சூதாட்டத்தை தொடவே கூடாது. ஆனால் பெரும்பான்மையான சூதாட்ட சுவாதி நட்சத்திரக்காரங்க சூதாட்டத்தில் டச் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களோட பணம் எங்கே விரயமாகுதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் நிற்கும். இப்படி இப்படி இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்குது. இப்போ வந்து இப்போ நட்சத்திரங்களில் ரோகிணி சுவாதி பார்க்குறோம். இந்த மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. இப்போ முதல்ல சொன்ன மாதிரி சித்திரை நட்சத்திரத்துக்கு செய்யக்கூடியவைகள் ஏகப்பட்ட விஷயம் இருக்க மாதிரி செய்யக்கூடாதவைகள் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்க பெரும்பான்மையானவங்க ஐஸ்கிரீம் மேலே ஒரு பயங்கர கிரேஸில் இருப்பாங்க. ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எப்போ பார்த்தாலும் ஒரு தண்ணி கூட சில்லுன்னு தண்ணி குடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது பை நேச்சர் அவங்களுக்கு இருக்கும். பட் வந்து அவங்க இதனால் என்ன ஆகிட போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது, அதோட விளைவுகள் வந்து தெரியாது. ஒரு சித்திரை நட்சத்திரக்காரங்க ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அன்றைய நாளைக்கு தொடங்க சொல்லுங்களேன், அது ஒரு மாதிரி ஏதோ இழந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இது மாதிரி இருக்கான்னு நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் செய்யக்கூடாதவைகள் தான் அவங்களுக்கு இழுக்கும். அப்போ அதை தான் அவங்க வந்து வாலண்டியராக போய் செய்வாங்க. நீங்கள் எந்த ஒரு இந்த மூணு நட்சத்திரம் இப்போ நான் ஒரு அப்ராக்ஸ் ஒரு வந்து எக்ஸாம்பிளுக்காக சொன்ன ஒரு ரோஹிணி நட்சத்திரக்காரங்க அந்த மஞ்சள் மஞ்சள் கலர்ந்த சட்டை, ஒரு குருநாதர் மாதிரியான அவங்கள ஃபீல் பண்ணிக்கிறது. இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் வந்து ஒரு அவரை வந்து ஒரு குருநாதர் மாதிரி யாராவது அவரை குருஜின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு கிரீடம் வச்ச மாதிரி ஆகிடும், அவங்களோட வீழ்ச்சிக்கு காரணமாயிரும். எத்தனை ரோஹிணி நட்சத்திரம் வேணாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் தான் ஒரு சுவாதி நட்சத்திரக்காரங்க சூதாட்டத்தை என்றைக்கு தொட்டுறாங்களோ அன்னையிலேருந்து அவங்க லைஃப் வந்து ஏதோ ரூபத்தில் மாற்றமாயிடும். அதே போல் தான் சித்திரை ஐஸ்கிரீம் கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அவங்க அதில் வெளியே வரல, இல்லை அதில் ஒரு கிரேஸோடு இருக்காங்கன்னா அவங்க நிச்சயமாக பிரச்சனை சந்திப்பாங்கங்கிறது சர்வ நிச்சயம். அப்போ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ முக்கியமான விஷயம் இல்லையா? அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிறது மூலமாக அவங்க அதுலேருந்து இப்போ நம்ம வீட்டில் குழந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்துருச்சுன்னா இப்படி இப்படிலாம் அதுக்கு கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரி அந்த மாதிரி கிரேஸில் இருக்கும் அதை கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு அவேர்னஸ் இருக்கும் பாருங்கள். இந்த ஒரு ஜாக்கிரதையை வந்து ரொம்ப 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 அத்தியாவசியம். அதனால் இது நெகட்டிவ்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இது நெகட்டிவ்னு நினச்சோன்னா எங்கள் குருநாதர்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, இவர் எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக தான் சொல்கிறாரு, எதை பார்த்தாலும் டெத்தை பற்றி சொல்கிறாரு, நெகட்டிவ் பற்றி சொல்லுவாருன்னு அவர் வந்து சொல்லுவாங்க. பட் வந்து அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்மளை வந்து ஜாக்கிரதை உணர்வு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாத்துக்கும் மேலே உயிர் வாழ்கிறது தான் ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் சரி, எண்ட் ஆஃப் the டே உயிரோடு இருந்தால் தான் எல்லாமே. அப்படி இருக்காத பட்சத்தில் நம்ம அதுக்கு அதுக்கு வந்து நல்லா இருக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது, கெட்டு போகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது இல்லையா? அப்போ கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான வழிகளை தான் சொல்கிறது தான் இந்த வந்து வகுப்பு. ஸோ எவ்வளோ முக்கியன்றதை நீங்கள் செக் பண்ணுறது சொல்கிறதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ சொல்கிறோம். ஸோ அதே போல் இந்த ஜோதிட தீர்வுகளில் நட்சத்திரங்கள் எப்படி இருக்கோ நாம யோகங்களும் அப்படி இருக்குது. நாம யோகங்களை பற்றி இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாம யோகத்தில் நட்சத்திரங்களில் எப்படி நம்ம ஈக்குவலாக நம்ம நிறைய விஷயங்கள் சாதிக்கிறோமோ, நாம யோகத்தில் அதை விட அதிகமாக சாதிக்கலாம். இதெல்லாம் நிறைய மக்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா வந்து ரொம்ப மறைபொருளான விஷயங்களாக இது வந்து மறைக்கப்பட்டு போயிருக்கு. எதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதை வந்து நட்சத்திரங்களை தாண்டி யாரும் இதை பெருசாக நம்புறதில்ல, அதை பற்றி யோசிக்கிறதில்ல. திதியை வச்சு எப்படி ஜெயிக்கலாங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. நான் இன்னும் வரக்கூடிய ஒரு வீடியோஸில் சொல்கிறேன். இப்போ இந்த நாம யோகங்களை வச்சு நம்ம ஜெயிக்கக்கூடிய விஷயங்களில் நாம யோகங்களை வச்சு நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் சாதிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு இப்போ ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து உயிர் காக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு டயாலிசிஸ் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டயாலிசிஸ் இதுக்கு வந்து நேரம் ஒரு நாம யோகமும் ப்ளஸ் வந்து ஹோரை. இந்த ஒரு ஒரு நாமயோகம் டயாலிசிஸ்க்குன்னு ஒரு ஒரு நாமயோகம் இருக்குது. அந்த நாமயோகத்துலேயும் அந்த ஹோரையிலையும் அவங்க முதல் முதல்ல ஆரம்பித்தாங்கன்னா சீக்கிரமாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம். இது எவ்வளோ பேருக்கு தெரியும்? இது வந்து இப்போ எதுக்கு டயாலிசிஸ், இப்போ எதுக்கு ஹார்ட் அட்டாக்ஸ், இப்போ நிறைய சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக்ஸ்லாம் நிறைய பார்க்குறோம். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இப்போ ஒன்றுமே இல்லை, சிம்பிள் சிம்பிளாக ஒரு கேஸ் ட்ரபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போனவங்களாம் அப்படியே ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மாசிவ் அட்டாக்னு பிரச்சனை ஆகி உடனே இம்மீடியட்டாக ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவரில் உங்களுக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணணும், இல்லைனா உயிர் பிழைக்கிறது கஷ்டம்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது மாதிரிலாம் இருக்கும். அதே போல் நல்லா ஹார்ட்டு சிவியர் மாசிவ் அட்டாக் இருக்கும். பட் கேஸ் ட்ரபுள்னு சொல்லிட்டு சும்மா அந்த சுடு தண்ணி குடிச்சிட்டு சோடா குடிச்சிட்டு அப்படியே விழுந்து இறந்து போகிறவங்களாம் பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதிரி அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கு தான் இதெல்லாம் நடக்கும். அப்போ இந்த மாதிரி அவேர்னஸ் நம்ம ஏன் ஏற்படுத்திக்கணும்னா, இந்த மாதிரி ஜோதிட இந்த வகுப்புக்கு வர மூலமாக இந்த நாமயோகங்களுக்கு இந்த இந்த நாம யோகத்தை வச்சு இவ்வளோ விஷயங்கள் சாதிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு டயாலிசிஸ் விஷயம் நம்ம குடும்பத்துலேயே நமக்கு யாருக்கோ தெரிஞ்சவங்களுக்கே நடக்க போகுது, அவங்க போய் செக் பண்ணாங்களாம், டயாலிசிஸ் பண்ண சொல்கிறாங்களாம் அப்படின்னு விஷயம் தெரிஞ்சுன்னா இம்மிடியேட்டாக நம்ம நேராக போய் இந்த இந்த நேரமும் இந்த இந்த ஹோரையும் வர அந்த டைமுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், முதல்ல முதல்ல ஆரம்பிங்க, ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள், சீக்கிரமாக சரி வெளியே வந்துடலாங்கிறத அடித்து சொல்லலாம். இது மாதிரி தொழில் தொடங்குறதுக்கு, ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு, ஒரு வழக்கு தொடர, இந்த வழக்கு தொடரெல்லாம் நிறைய நிறைய கேசஸ் நம்ம பார்க்குறோம். என்னென்னா, ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு வழக்கு தொடர்ந்து அப்படியே அது பின்னாடி அலைஞ்சு கஷ்டப்படுறவங்க, இல்லை சம்மந்தமே இல்லாமல் நம்ம மேலே ஒரு கேஸ் வந்து அதை உடைக்க தெரியாதவங்க, இல்லை ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு நமக்கு நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை கிடைக்கிறதுக்கு போராடிக்கிட்டே இருக்கிறவங்களாம் ஒரு சர்டன் நாமயோகம் இருக்குது. அந்த நாமயோகமும் அந்த இதுவும் வர நேரத்தில் அந்த வக்கீலை மாற்றினாலோ, இல்லை இந்த கோர்ட்லேருந்து அடுத்த கோர்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணாலோ, இல்லை புதுசாக ஒரு இன்னொரு சூட் ஃபைல் பண்ணாவோ அவங்க வந்து சீக்கிரமாக அதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஒரு இடத்தகராறு இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை பாரம்பரியமாக குழப்பம், ஒரு சிவில் கேஸ் போயிட்டே இருக்குது, அதுலேருந்து வெளியே வரணும், இல்லை அவங்களுக்கு பா சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இதுக்கு இந்த நாமயோகத்தை பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு குழந்தைய தத்தெடுக்கிறதுக்கு, குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறதுக்கு இருக்குது, அப்புறம் வந்து எந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடக்கூடாதுன்னா இருக்குது. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி சில பேருக்கு கேஸ் ட்ரபிள் தான் இருக்கும். ஆனால் ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனே இது ஒரு இது வந்து இப்போ தான் அட்டாக் ஸ்டார்ட் ஆகிருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துரும்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு நிறைய மெடிக்கல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதை நம்ம வந்து நிறைய பேரை பார்க்குறோம். இது மாதிரிலாம் இருக்கும். இந்த இந்த நேர இந்த நா நாமயோகத்தில் பிறந்தவங்க அவங்க வீட்டில் யார் உடம்பு சரியில்லைனாலும் அவங்கள வீட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகக்கூடாது. அதே போல் இந்த நாமயோகம் நடக்கிற நாளில் அந்த ஒரு சர்டன் டைம்லையும் யாரையும் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிஷன் போட்டுறக்கூடாது. யாராவது கூட்டிகிட்டு போகும்போது நம்ம கூட கூட போகக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ அவ்வளோ நுணுக்கமான மறைபொருளான ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நாமயோகத்தில் இருக்குது. ஸோ அப்போ அதே போல் இந்த நாமயோகத்தை வச்சு செய்கிறதுக்கு இன்னும் நிறைய நிறைய வழிகள் இருக்குது. இன்னும் இன்னும் இதை பற்றி விஷயம் பண்ணலாம், இன்னும் வேறு வேறு விஷயங்களை ஜெயிக்கிறதுக்கு, மற்ற எதிரிகள் அடக்கிறதுக்கு, இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பாதிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான சூட்சமான எண்ணற்ற தகவல் வந்து இந்த ஃபுல் டே கிளாஸில் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு வந்து இப்போ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த இந்த நாள் நம்ம ஆன் ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கக்கூடிய இந்த ஒரு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பை பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து காலையில் பத்து டு அஞ்சு மணி வரை நடக்க போகுது. இதை வந்து ஒரு இது நீங்கள் கேள்விப்படாத ஒரு வகுப்பாக தான் டெஃபினட்டாக இருக்க போகுது. ஒரு இது இந்த மாதிரிலாம் விஷயத்தை வச்சு இவ்வளோலாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம், நம்மளை இந்த மாதிரி தீர்வுகளெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தத்ரூபமாக நீங்களே வந்து கிளாஸில் வந்து கிளாஸுக்கு வர்றவங்களோட ஃபீட்பேக்ஸ் பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க, இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. உங்களுக்கு சார்ந்தவங்கள்ட்ட இதை சொல்லுங்கள். நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட தேவையில்லாத தேவைப்படுற அந்த முக்கியமான கமெண்ட்ஸையும் அதை கொடுங்க. நாங்கள் வந்து எங்களை இன்னும் அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போல் அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து இன்னும் தாந்திரிகமாக, இன்னும் மாந்திரிக ரீதியாக மாந்திரிகத்தை வச்சு எப்படி பயன்படுத்தலாம், தாந்திரிகமாக எப்படி தீர்வுகளை நோக்கி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து வரக்கூடிய வீடியோஸை சொல்கிறேன். ஸோ அது வரைந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம், வாழ்க வளமுடன்.